நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். அமெரிக்கா தேசத்துல சிறைச்சாலை ஒன்றுல இப்படிப்பட்ட ஒரு வழக்கம் உண்டு. தூக்கு தண்டனை கைதிகள் ஒருவேளை நாளைக்கு அவங்க தூக்கில போட போறாங்க அப்படின்னா, அதற்கு முந்தின நாள் இன்று இரவுல எல்லாரும் முன்பாகவும் நின்று அவருக்கு மனம் திறந்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு அருளப்படும். அப்படி நாளை தினத்தை தூக்கு போட போறாங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் இரவுல வந்து எல்லாரும் முன்பாடியும் கண்ணீரோடு உடன் நின்று கண்ணீர் மல்க உடன் கைதிகளை பார்த்து, நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள், ஒருவேளை உங்களுக்கு விரோதமா ஏதாவது நான் தப்பு செஞ்சிருந்தேன்னா, உங்களை பத்தி யார்ட்டையாவது நான் பேசியிருக்கிறேன் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு இருதயத்தின் ஆழத்திலிருந்து என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் பேசுவாங்க. கண்களில் கண்ணீர் வடிய பேசி கொண்டிருப்பார்கள். இறுதியில கண்ணீர் மல்க அவர்களிடமிருந்து விடைபெற்று செல்வார்கள். அடுத்த நாளிலே அவர்கள் தூக்கிலே தொங்க விடப்படுகிறார்கள். இதே போலத்தான் ஒரு கைதி, அவரு அடுத்த நாள் நாளைக்கு ஒரு வேளை தூக்கு போட போறான்னா இந்த நாள் இரவில எல்லார் முன்பாகவும் சக கைதிகள், ஜெயில் சூப்பரண்டன்ட், ஜெயில் ஆபீசர்ஸ் எல்லார் முன்பாடியும் நின்று அவருக்கு பேசுவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. அவர் மற்ற கைதியை போல கண்ணீர் வடிச்சோ துக்கமாகவோ அல்லது கோபத்துடனோ காணப்படலை. சந்தோஷமாக முகத்துல புன்னகையோடு கூட எல்லாரும் முன்னாடியும் தைரியமாக எந்த ஒரு பயமும் இல்லாம அழகாக பேசிட்டு கடைசியில சிரித்து கொண்டே கைகளை அசைத்தவாறு பாய் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அறைக்கு சென்று விடுகிறார். எல்லாருக்கும் என்ன இருதயத்துல ஓடிக்கொண்டிருந்துச்சு அப்படின்னா, இது என்னது நடக்குது, எல்லாரும் கண்ணீர் மல்க பேசிட்டு இருக்காங்க, ஆனா இவரு மட்டும் ஒரு சலனம் கூட இல்லாம சந்தோஷமா இவர் போய் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி உள்ளத்துல எண்ணிக்கொண்டிருந்தாங்க. சிலர் போய் அவர்கிட்ட பேசுறதுக்கு அனுமதிக்கப்படுகிறது. சிலர் அவர்கிட்ட போய், சகோதரனே, எப்படி நீ உங்களால இது முடியுது, எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டா அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் ஏங்க துக்கத்துடன் இருக்கணும், நான் ஏன் பயப்படணும், நான் தூக்குல தொங்கி மரிக்கிற அடுத்த கணத்துல பரலோகத்துல இருப்பேன், பூமியில கண்களை மூடினா சொர்க்கத்துலதான் கண்களை திறப்பேன் என்ற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்கு உண்டுங்க. ஆகவே நான் ஏன் அழ வேண்டும்? நான் ஏன் கண்ணீர் சிந்த வேண்டும்? நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்றார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நம்மள எத்தனை பேருக்கு இந்த அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டு? இன்று மரித்தாலும் பரலோகம் நிச்சயம் என்றும், இங்கே என் கண்களை மூடுகின்ற அடுத்த கணமே சொர்க்க ராஜ்யத்திலே என்னுடைய கண்களை திறப்பேன் என்கின்ற நம்பிக்கை எத்தனை பேருக்கு நம்மள உண்டு? 2 கொரிந்தியர் 5:1-2 என்ன சொல்வது தெரியுமா? பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டு என்றும் அறிந்திருக்கிறோம். ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்கிறோம் என்று சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த பூமி நமக்கு நிரந்தரமான வீடு அல்ல, இது ஒரு வாடகை வீடுதான். நித்தியத்திலே இயேசு ஆண்டவர் நமக்கு ஒரு வீட்டை நிரந்தரமாக கட்டி கொண்டிருக்கிறார். சொந்த வீடை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். சரியான நேரம் வரும் பொழுது அந்த சொந்த வீட்டிற்கு நம்மை அழைத்து செல்வார். காலம் நிறைவேறும் போது நம்மை நிச்சயம் அழைத்து செல்வார் என்பதில் எந்த துளியும் சந்தேகம் இல்லை. ஆண்டவர் தாமே இந்த காணொளி மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த வீடியோவை நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இறுதியில வருகின்ற இந்த சப்ஸ்கிரைப் என்கின்ற அந்த பட்டனை அழுத்தி இந்த Cam India என்ற இந்த ஊழியத்தோடு கூட இந்த ஊழியத்தின் யூடியூப் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து இப்படிப்பட்ட வீடியோக்கள் உங்களை சந்திக்கும். நீங்களும் பார்த்து இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையை வளர்வதற்கு இது உங்களை வழி நடத்தும். ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.